ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி ஆம்லேட் போடுற நேரத்தில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 கை வெங்காயம் தேவை. அதுக்கு கொஞ்சம் நீளமான பாத்திரம், அதாவது நம்ம மிக்ஸ் பண்ணணும், நல்லா கலக்கணும். அதுக்காக கொஞ்சம் நீளமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் 2 கை வெங்காயம், நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்குங்க. 2 கைப்பிடி வந்து அவல் சேர்த்துக்குங்க. அவல் வெள்ளை அவலாக இருந்தாலும் சரி, சிகப்பு அவலாக இருந்தாலும் சரி. சிகப்பு அவல் சேர்த்தோம்னா கொஞ்சம் ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்கனால கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு துருவிய கேரட்டு, ஒரு பச்சை மிளகா நறுக்குனது சேர்த்துக்குங்க. இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் குழம்பு தூள் மசாலா சேர்த்துக்குங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்தாச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து முட்டை 2 முட்டை சேர்த்துக்கணும். 2 கைப்பிடி அவல், 2 கைப்பிடி வெங்காயம். ஸோ 2 கைப்பிடி வந்து 2 முட்டை சேர்த்துக்குங்க, போதும். சேர்த்தாச்சு, அவ்வளோதான். இவ்வளோதாங்க. இதை நம்ம ஆம்லேட் போடுற நேரத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். நல்லா சுவையாக இருந்துச்சு. வெள்ளை அவல் சேர்த்தா கொஞ்சம் சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும், சிவப்பு அவல் சேர்த்தா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். நான் சிவப்பு அவல் தான் சேர்த்துருக்கேன், வெள்ளை அவலும் சேர்த்துக்கலாம். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆம்லேட்டுக்கு மிக்ஸ் பண்ணுவோம்ல, அது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஓரத்தில் உள்ள அவல் எல்லாமே சேர்த்து விட்டுருங்க. அதுவும் இல்லாமல் ரொம்ப நேரமாக வந்து நம்ம வைக்க தேவையில்லை இதை. ஏன்னா அவல் வந்து முட்டையில் ஊறிச்சுன்னா ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். நம்ம வெந்துரும்போது இன்னும் ஓவர் சாஃப்டாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து மிக்ஸ் பண்ணினதை அப்படி வைக்கக்கூடாது. உடனே நம்ம தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் இந்த நம்ம மிக்சிங்கை அப்படியே சேர்த்துற வேண்டியதுதான். ஸ்பூனால் சேர்த்துட்டு நல்லா மேலாப்பில் நல்லா தட்டி விடுங்க. அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுருங்க. நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா ஓவர் குக் ஆகிடும், அங்கங்கே கருகிடும். அதனால் நம்ம வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா லைட்டாக நல்லா இது பண்ணியாச்சு, நல்லா சமப்படுத்தியாச்சு. இப்போ நம்ம அதில் ஒரு லிட்டு போட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு ஒன் செகண்ட் வேக, 1 செகண்ட் வெந்திருந்தாலே போதும், நல்லா வெந்துடும். நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இந்த கார்னர்லாம் நல்லா வெந்துருச்சு, நல்லாவே தெரியும். அமுக்கி பார்த்தா நல்லா வெள்ளையாக இருக்குது. நடுவில் மட்டும்தான் லைட்டாக ரெட்டிஷாக இருக்குது. அதை நம்ம திருப்பி போட்டுட்டு திருப்பி மூடி போட்டு வேக வச்சோன்னா சூப்பராக வெந்துடும். மொத்தமாக ஒரு ஆம்லேட் போடுற டைம் தாங்க ஆகும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டே செஞ்சிடலாம். இது டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சுவையாக இருந்துச்சு. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்ம வந்து டிஃபன் ஐட்டம் மட்டும் இல்லாமல் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பசங்களுக்கு இது கூட வந்து டொமேட்டோ கெச்சப் வச்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. நம்ம பெரியவங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் ரெசிபி ஆக்கும்போது சட்னி வச்சு கொடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவு எதுவுமே தேவையில்லை, அவல் மட்டும் இருந்தால் போதும். அவல், வெங்காயம், முட்டை இருந்தால் போதும். ஒரு டிஃபன் ஐட்டம் ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் இப்போ வந்து டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டோம்.
பிச்சு பார்த்தோன்னா அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. ரொம்ப அதிகமான திங்ஸும் நம்ம சேர்க்கக்கூடாது. இந்த முட்டைக்கோசு, கேப்சிகம் அதெல்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. வெங்காயமும் கேரட் மட்டுமே போதும். கேரட்டுமே கம்மியாக இருந்தால் போதும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.